இன்றைய தினம் இந்த ஏற்பாடு என்னவென்றால், கிழக்கு மாகாணத்தின் சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் வர்ண ஜெயசுந்தர அவர்களினால் இம்மாகாணத்தில் பாதுகாப்பற்ற சிறுவர் சிறுமிகளின் எதிர்கால எண்ணக்கருத்தினை கொண்டு அவர் சரோஜா என்ற ஒரு வேலை திட்டத்தை கிழக்கு மாகாண சகல போலீஸ் நிலையத்தின் ஊடாகவும் அதைத் தொடர்ந்து பிரதேச செயலகத்தில் கடமை செய்கின்ற, மன்னிக்கவும், இங்கே பிரதேச செயலகத்தில் உள்ள சிறுவர்கள் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் பராமரிப்பு உத்தியோகஸ்தர்களும் வந்திருக்கின்றவர்கள் இருக்கின்றேன். அவர்களை விழித்தவனாக அவர்களையும் கொண்டு எமது பிரதேச இனி யாருடன் சேரக்கூடாதோ அந்த பிள்ளைகளுடன் சேர்ந்து அவர்களும் கிட்டவடங்களில் ஈடுபடுவது, சிஐ வாய் சொன்னது போல் போதை வஸ்துக்களில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். போதை வஸ்து விற்பனையாளர்கள் கூட அப்படியான பிள்ளைகளைத்தான் தேர்ந்தெடுத்து எடுக்கின்றார்கள். அதற்கு காரணம், முதியோருக்கு போதை வஸ்து கொடுப்பதை விடவும் சிறியவர்களுக்கு போதை வஸ்தை கொடுத்து பழக்குவதனால் அவருடைய வியாபாரம் நெடுங்காலம் வியாபாரம் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஒரு 12 வயது 13 வயது பொடியனுக்கு போதை வஸ்தை பழக்கிவிட்டால் அவருடைய ஆயுட்காலம் கூட அவருடைய வியாபாரமும் கூடிய செய்து கொள்ள இயலும். ஒரு 45-50 வயது ஆளுக்கு ஒரு பழக்கிறதுனால அவ்வளோ பிரயோஜனம் இல்லை. ஒரு 10 வருஷத்தால் அவர் ஆயுட்காலம் முடிஞ்சு போயிடும், வியாபாரம் நின்று போயிடும் என்றுக்காக சிறுவர்களை வைத்தே இதை செய்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களை வைத்து அவர்களுக்கு சில ஆசைகளை காட்டி மோட்டார் பைசைக்கிள் வண்டி கொடுப்பது, அவர்களை தரகராகவும் வைத்திருக்கிறார்கள். தரகராகவும் வைத்து வியாபாரம் செய்கின்றார்கள். அதில் அந்த பொடியனுக்கு ஏதோ தானோ பணத்தை கொடுக்கின்றார்கள். பொடியன்ற வயதை விடவும் கூடிய பணம் அவன் கையில் கிடைக்கின்றது. அதை வைத்து பொடியன் அந்த பக்கமே ஈடுபட்டு செல்லுகின்றான். யாருக்கும் அடக்கவும் இல்லை. கிட்டத்தில் கூட ஒரு தகப்பனை கொடுத்து அழுதான். நாம் எல்லாம் அறிந்த ஒரு பிரபல பெயர் போன ஒரு மனிதர் என்னிடம் அழுகின்றார், சார் என்னால் இனி தாங்கிடலாம் சார், என் பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு இன்னைக்கு வழியே கிடையாது, இவரை கந்தக்காட்டுக்கு அனுப்பித்தாங்க சார், இல்லாட்டி வேற ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க சார். நான் கேட்டேன், என்ன பாவிக்கிறேன்னு கேட்டேன். அவர் சொன்ன விடயம், ஐஸ் பாவிக்கிறார் சார், ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் மேசையில் வைக்கலன்னா கத்தி இல்லாட்டி கோடாலி தூக்கி நிற்கிறான் சார். நான் எங்க சார் 5000 ரூபாய் உழைச்சி போறதுக்கு ஒரு நாளைக்கு இவனுக்கு பெரிய ஒரு தொழிலாளி சார், இது இப்போ நேற்றில் சார் ஒரு 5 வருஷமாக தொட்ட பிரச்சனை சார் சொல்லிட்டு சொன்னார். நான் சொன்னேன், பிரதர், கஞ்சா சாராயம் குடு கூட அது ஒரு மரச்செடிகள் என்று புறப்படுறது. அதை நாங்கள் ஒரு படியனுக்கு தலையை கழுவியோ அல்லது அதற்கு வந்துட்டு ஏதாவது உபதேசம் சொல்லியோ நிறுத்தக்கூடியது. ஐசுங்கின்ற அந்த போதைப் பொருள் ஒருவன் பழகினால் அதை நிறுத்தவே இயலாது. இது நான் சொல்லவில்லை, அமெரிக்காவில் இப்படியான ஒரு உண்டு குண்டூரில் ஒரு அறிஞர் சொன்ன வார்த்தை. ஐஸ் என்பது ஒரு கெமிக்கல், அது எந்த மரத்திலோ இல்லாட்டி பழத்திலோ இல்லாட்டி விதையிலோ எடுக்கப்படுகின்ற ஒரு போதைப் பொருள் அல்ல, அது ஒரு கெமிக்கல் செய்யப்படுகின்ற ஒரு கெமிக்கல். அது உடம்பில் உட்கொண்டால், உடம்புக்குள் சென்றால் அது குறையும் நேரமெல்லாம் தேவைப்படும். இல்லாது போனால் அவருக்கு அதை எடுக்கிறதுக்காக இதையும் செய்வார், தாயையும் கொலை செய்யவும் எத்தனிக்கலாம். அவருக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லை, அவருக்கு எந்த ஒரு சரணாலயத்தையும் கொண்டு அவரை திருத்தவும் இயலாது. அப்ப இதுக்கு என்ன தீர்வு என்று கேட்டவங்க அந்த அறிஞன் சொல்றான் தந்துட்டு, கில் ஹிம், அவனை சாவடிக்கிறது தவிர வழியே இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மையான சரித்திரம் யூடியூப் நம் தவறு. சரியான முறையில் நாங்கள் இயங்குவோமாயிருந்தால் சிறுவர்கள் பாதுகாப்பு என்பது திடமாக நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இதை நாம் யாரும் கண்டுகொள்ளாதனால்தான் இன்று சிறுவர்களுடைய பாதுகாப்புக்கு இப்படியான மேடை போட்டு பேச வேண்டிய நிலைமை வந்துள்ளது. எனவே இதில் அதிபர்கள் இருக்கின்றீர்கள் நினைக்கின்றேன். உங்களுடைய பாடசாலைகளிலும் அசம்பிளி நடக்கும்போது அல்லது ஏதாவது மாண்டவ மன்றங்கள் நடக்கும்போது இப்படியான விடயங்களை மற்ற பெற்றோர் சங்க கூட்டங்களின் போதும் இப்படியான விடயங்களை எடுத்து கூறி இந்த பிள்ளைகளின் பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இதன் பிறகு எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவின் பொறுப்பதிகாரி வாய் அவர்கள் தற்போது இருக்கின்றார் இந்த கல்முனை போலீஸ் நிலையத்தில். அவருடன் சேர்ந்து இந்த பிரதேச செயலகத்தின் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் தொடர்பான உத்தியோகஸ்தர்கள் அனைவரும் ஒரு கோஆர்டினேஷன், அதாவது ஒரு ஒன்று கூடலை செய்து உங்களுக்கு இடையிலான ஒரு இலேசான வழிமுறைகளை நாங்கள் எந்த அளவு கையாளலாம், எப்படி செய்யலாம், இதன் பிறகு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன வேலைத்தனங்கள் செய்ய வேண்டும் என்ற திட்டங்களையும் நீங்கள் வகுத்து அதற்கு போலீசார் பூர்ணமாக ஒத்துழைப்பு உங்களுக்கு தருவார்கள். அதுபோன்று நீங்களும் அதற்கான இது எங்களது கிராம உத்தியோகத்தருக்கு முடியாது. அதுபோன்று சீல் பாதுகாப்பு குழுவுக்கோ அல்லது இந்த ஆலோசனை குழுவுக்கோ தனித்தனியாக இயங்க முடியாது. நாம் எல்லாரும் ஒன்றோடு கூடி ஒரு கை கோர்த்து நின்று நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும் இதையெல்லாம் முயற்சிப்போம், வெற்றி கிடைக்கும் கட்டாயம் என்று கேட்டு நான் உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி வாய்ப்பளித்தமைக்கு.